தோஷம் இந்த தோஷம் அது பரிகாரம் பண்ணும்போது உண்மையில சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அது வேலைக்கு பார்த்துக்கலாம். சரி.
வேலை தான் எங்கே போன இருக்கிற வீடும் அப்படிதான் இருக்குது.
ம் ம் சரி சரிங்க.
புதுசாக ஒரு ரூம் மாறினேன், அது ரொம்ப சங்கடத்தில் போய் முடியுது.
எட்டு திசையும் பொம்மை காந்தி தொழில் நல்லா இருக்கணும், தொழில் சாரம் நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு உத்தரவாத கருப்பா பதினெட்டாம் இருக்கு. ஏப்ரல் பழக்கம் வருஷம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ம் ம்
சரிங்களா? ஏப்ரல் முடியட்டும், தொழில் போய் அமைச்சிக்கலாம். ஏப்ரலுக்கு மேலே சொந்தமாக ஏதாவது சின்ன சின்ன வேலை எடுத்து பண்ணுறதா இருந்தாலும் ஏப்ரல் மேவுக்கு பண்ண ஆரம்பிங்க.
ம் ம்
அதுக்கு முன்னாடி பண்ணாதீங்க.
ம்
சரிங்களா? தொழில் நல்லா இருக்காது, தொழில் கெட்டு போகும்னு சொல்கிறான். அப்படி என்னோட ஜாதகத்தை நான் படித்தா வனவாச ஜாதகத்தில் போய் நிற்கிதுன்னு சொல்கிறான். சரிங்களா? வனவாசம் நான் ஆண்டு கொண்டு வரணும், வனத்தால் மட்டுமே நான் ஆண்டு அனுபவிக்கணுன்ற ஒரு கணக்கு ஆயிடுச்சு உங்களுக்கு. வ வனவாசம் போகணும். அப்போ வந்து தொழிலும் சரி, வ மாங்கல்யம் சரி, எல்லாமே வனத்தினால் வனத்தால் வனஸ்தானத்தில் மட்டும்தான் போயிட்டுருக்கு உங்களுக்கு.
ம்
அப்போ ஒன்பதுக்குரியவன் நீங்கள் வந்து இப்போ நிறைய கெட்ட பேர்கள் வாங்கியிருக்கணும். சரிங்களா?
வாங்கிட்டேன்.
அதாவது இந்த ஒன்றரை வருஷ கணக்கில் நான் அதிக கெட்ட பெயர்கள் தொழில் ஸ்தானம் எல்லாத்தையும் வாங்கியிருக்கிறேன். இது வந்து இன்னையிலேருந்து இன்னையிலேருந்து இருபத்தி ஒரு நேரத்தில் இன்னையிலேருந்து இருபத்தொரு நேரத்தில் உங்களது அவப்பேர் வாங்கினதுக்கான பலன்கள் எல்லாமே கட்டு போயிடுன்றான். சரிங்களா?
மாறிடுங்க.
இருபத்தி ஒரு மணி நேரத்திலேயே இந்த பெயர் நீ வாங்கின அவப்பெயர்கள் எல்லாமே போயிடும்னு சொல்கிறான் கருப்பன். அப்போ எடுத்து வைக்கும் பாதைகள் எல்லாம் எடுத்து வைக்கிற பாதை இனிமேல் எல்லாமே தடைகள் இருக்காது தொழில் சாணத்தில். அப்படின்னு மாங்கல்ய சாணம் நான் பார்த்தா எல்லாம் தடையில மட்டும்தான் இருக்குது மாங்கல்ய பொருத்தத்தில். அப்போ ஒன்பது குறையும் வரதும் ஒன்பது கலசத்தோட தான் வரும். அமையிற பொண்ணுமே நரகலசமான பொண்ணாக தான் அமையும். உங்களோட எல்லையிலேருந்து வடமேற்கு திசையிலேருந்து வருவாங்க.
வர மாதிரி
வடமேற்கு திசையிலேருந்து பொண்ணுன்றதை அமையுன்றோம்.
சொந்த இடத்துல இருந்து
வடமேற்கு திசையிலேருந்து வரணும். அப்படி என்னோட குலசாமியையும் நான் கும்பிட்டு வரணும். அந்த பெண் தெய்வத்தை நான் கும்பிட்டு வந்தால் மட்டுமே தான் எனக்கு பலன் கிடைக்கும். குலதெய்வத்தின் பெண் தெய்வம் ஒன்று இருக்கு.
நம்ம அம்மா இருக்காங்க.
அவங்க கும்பிட்டுட்டு வந்தால் மட்டுமே தான் இந்த தடைகளிலிருந்து வெளியில வரலாம்னு சொல்கிறோம். இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் சீக்கிரம் நினைச்ச காரியம் நடக்கும், தொழில் நல்லா இருக்கும், மாங்கல்யம் நல்லா இருக்கும்.
இப்போ இருக்கிற ரூம் போயிருக்கேன், போனதுலேருந்து படுத்த படுக்கையாகவே கிடக்கு.
ம்
அதான் ரூம் ஏதாவது இருக்கலாமா இல்லை மாறிக்கலாமான்னு பார்க்குறேன். இப்போ ஒரு பத்து நாள் தான் அது ரூம் மாறி போய்.
ம்
வேலை பார்க்குற இடத்துல ஒரே சண்டை சத்தமாக தான் கிடக்கு. நான் சந்தோஷமாக தான் போய் என்னப்பா தம்பின்னு கேட்குறேன். கேட்டு ஒரு நாலு வாரத்துக்குள்ளே எங்களுக்குள்ளே சண்டையே இது ஆட்டோமேட்டிக்காக.
இப்போ உங்களை பார்க்கணுமா அவங்களை பார்க்கணுமா? உங்களுக்கு
பாருங்க, அப்புறம் அண்ணன் பார்த்துக்கலாம்.
எங்கே வசிய பூஜைகள் மாந்திரிகம் இந்த மாதிரி செய்கிற இடத்துக்கு போய் ஏதாவது பூஜை கீஜை பண்ணீங்களா?
அப்படிலாம்
ஆமாம், என்னை கூட்டு போனாங்க.
ம்.
என்னை கூட்டு போயிட்டு என்னோட முடி இதெல்லாம் வெட்டி அவங்ககிட்ட பயந்துருக்கேன்னு சொல்லி என்னை கூட்டு போனாங்க.
எதுக்கு? யார்?
ரெண்டு இடத்துக்கு கூட்டு போயிட்டாங்க என்னை. அதுலேருந்து தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விலக ஆரம்பித்தேன். அங்கேருந்து செய்கிறது சரியில்லை, வேற மாதிரி இறங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி அங்கேருந்து விலகினேன்.
ம். ம்.
நம்ம திருநெல்வேலி நெருக்கி கூட்டு போனாங்க.
சரி சரி சரி.
என்னமோ இடம் பேர் எனக்கு சரியா, சாத்தூர்
மாந்திரிக சாணத்தில் இருக்கும் சாத்தனூர் இருக்கும் சாத்தனூர்.
சாத்தனூர் ஏதோ சாத்தனூர் ஒரு இடத்துக்கு கூட்டு போனாங்க.
ம். மாந்திரிகத்தான வேலைகள், அதாவது ஆண் பாகம் எல்லாமே மாந்திரிகத்தில் இருக்கும். சரிங்களா? இந்த கணக்கில் பார்க்கும்பொழுது எதுவுமே நல்லது இருக்காது.
நடக்காது
சரிங்களா? அதான் தோஷம்ன்றது இப்போ வந்து நிற்கிது பார்த்தீங்களா? சரிங்களா? அப்போ வனவாசத்தில் போய் தான் நீங்கள் வந்து மாண்டு வரணும். சரிங்களா?
நினைக்கிறதுக்கு
அது ஒதுக்கி கொடுத்துறேன். சரிங்களா? அமாவாசைக்கு மேலே நல்லாயிருக்கும்.
நம்ம
இந்த மாந்திரிகத்தோட தாக்கம்ன்றது வந்து அமாவாசைக்கு மேலே கண்டிப்பாக குறைஞ்சி நல்லபடியாக இருப்பீங்க. எந்த குறையும் இருக்காது.
இல்லை, அவங்க நிறையா விஷயம் பண்ணியிருக்காங்க.
அமாவாசை வரைக்கும் பொறுமையாக இருங்க.
ஊர்லேயே இருக்க முடியல.
அமாவாசை வரைக்கும் பொறுமையாக தான் இருக்கும். சரிங்களா? அமாவாசை வரைக்கும் இருக்கலாமா வெளில போகலாமான்ற ஒரு கணக்கில் மட்டும்தான் நடக்கும். சரிங்களா?
ம்
நீங்கள் எதுக்கும் கவனம், அதான் மே மாதம் முடியும். அதான் மே மாதம் ஆரம்பிக்கணும். அப்போ தான் தொழில் அமையும். இந்த வருமானம் வந்தால் இந்த பூஜை பண்ணிக்கிங்க.
ம்
பண்ணிங்கன்னா அது கரெக்டாக அதில் பூஜை பண்ண வந்து ஒரு வருஷம் தான் கணக்கு. சரிங்களா? ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் தே பொண்ணும் உங்களை பார்த்து நல்லபடியாக அமையும். சரிங்களா? அதுவும் வடமேற்கு திசையிலேருந்து தான் வரும். உங்களோட குலசாமிக்கு பக்கமாக தான் இருக்கிறாங்க.
சரி.
குலதெய்வத்துக்கு பக்கமாக தான் வருவாங்க. சரிங்களா? அதாவது உங்கள் குலசாமியும் அவங்க குலசாமியும் அக்கம் பக்கத்தில் வர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் தான் அமைஞ்சு இருக்கும். இன்னொருத்தவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்குற மனைவியாக தான் இருக்கும்.
ம்
புரியுதுங்களா? இது மாதிரி ஸ்தானத்தில் தான் அமையுது. எந்த குறையும் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். அம்மா சொல்லிக்கு நான் உடச்சு தரேன். மாந்திரிகத்தில் தான் இருக்கு. ம்.
நைட்டில் தூங்க விட மாட்டேங்குது.
ம்.
போட்டு எங்கே வருங்க இப்படி படுத்துருக்கேன், சாதாரண அடிக்குது, உருள ஓடுது, அநியாயம் பண்ணுது.
ம். ம்.
என்னதே இருக்குன்னே தெரியல எனக்கு.
அந்த ரூமுக்கு போன பிறகு தானா? அதுக்கு முன்னாடி
முன்னாடி இப்போ எனக்கு தெரிஞ்சு பால்பாண்டிங்க இறந்தாங்கல்ல, அதுலேருந்து இந்த அதுக்கு முன்னாடி இருந்திருக்கு, ஆனால் இவ்வளோ லட்சணம் இல்லை, அதிகமாகிடுச்சு.
ம். ம்.
இந்த கூசாமி யாரையும் அடிச்சு போடுன்றீங்களா
ஒரு கனி மட்டும் வாங்கி நீங்கள் சுற்றி போட்டுக்குங்க, சரிங்களா?
இன்னைக்கு? சரி.
ம் நாலாக அரிஞ்சிக்கிங்க, நாலாக அரிஞ்சிங்க, சிகப்பெல்லாம் வைக்க வேண்டாம்.
ம். சரி.
சும்மா உங்களுக்கு சுற்றி அப்படியே ரோட்டில் மட்டும் வீசி விட்ருங்க, சரிங்களா?